ஆப்கன் தலிபான்களை குற்றம் சுமத்திய Asim Munir எங்கே என்று Pakistan மக்கள் கேட்கின்றனர். ஹைபர் முழுவதும் சுதந்திரமாக தேரிக்கி தலிபான்கள் வாகனங்களில் சுற்றி வருகின்றனர். சீனா, அமெரிக்காவிடம் பில்லியன் டாலர்களை பெற்றுக்கொண்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பும் இராணுவ தளபதி அசிம் முனீரும் லாபம் சம்பாதிக்கின்றனர். லண்டன், அமெரிக்கா என்று சொத்துக்களை வாங்கி குவிக்கின்றனர். நாடு இன்று கடனாளியாக கையேந்தி நிற்கிறது. நாடு மட்டுமா? Shehbaz Sharif நாடு நாடாக சென்று கையேந்தி பிச்சை கேட்கிறார். Pakistan இராணுவம் அமெரிக்காவுக்கு பலமுறை பணத்திற்காக விற்கப்பட்டு இருக்கிறது என்று ஏற்கனவே ஒருமுறை தற்போதைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் கூறியிருந்தார். இன்றும் அதே நிலைமைதான் Pakistan இல் நிலவுகிறது. கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன், சர்வதேச நிதி ஆணையத்தில் அவ்வப்போது கையேந்தி நிற்கிறது Pakistan. தற்போது எத்தனை முறைதான் சர்வதேச நிதி ஆணையத்தின் கதவை தட்டுவது என்று மலேசியா, சவுதி என்று அரபு நாடுகளின் கதவுகளை தட்டி வருகிறார் ஷெபாஸ். Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் இதுபோன்ற செயல்களால் சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சிக்கப்படுகிறார். சமீபத்தில் ரியாத்தில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு சென்றிருந்தார். அப்போது இது ஏற்கத்தக்கதல்ல, மனிதாபிமானம் இதுபோல் இருக்கக்கூடாது.